ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர் ரூலிங்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஷாப்பிங் vlog தான். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஷாப்பிங் vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வேலனோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம், என்ன வாங்க போகிறோம், நிறைய பேர் கோல்டு எடுக்க போறீங்களா, கோல்டு பண்ண போறீங்களா, என்ன பண்ண போறீங்க, எக்கச்சக்கமான கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறோம்.
வீடியோக்குள்ள பாருங்க. கண்டிப்பாக கோல்டு வந்து நாங்கள் போய் வாங்கலை, எங்களுக்கு தேடியே வந்துருச்சு.
வந்துருச்சு, காட்டுறோம் அதையுமே.
அது நேற்றே வந்துருச்சு. நாங்கள் லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்திருக்கோம். எல்லாமே நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்
கோல்டுலேயும் வாங்கியிருக்கு, வெள்ளிலையும் வாங்கியிருக்கு அவனுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பிறந்தனால நம்மளால் இந்த டயத்தில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கியிருக்கு, அவ்வளோதான். ரொம்ப பெருசாக வாங்காமல் நமக்கு போதுமான அளவுக்கு வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இப்போ போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு, டாய்ஸு.
எஸ்,
என் மகனுக்கு தெரியக்கூடாது, அதனால தான் பின்னாடி தான் உட்காந்துருக்கான்.
இந்த வரவண்டி தங்கம்மா புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஸோ நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து என்னோட அவுட்ஃபிட் வந்து என்னோட சேனலுக்கு ஒரு வீடியோ எடுத்தோம். ஸோ அப்படியே சாரீ கட்டிட்டு ஷாப்பிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதான் என்னோட ஃபேவரட் காட்டன் சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரமோஷனுக்கு வந்தப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே ரெகுலராக கெட்ட ஆரம்பிச்சிட்டேன். கெட்டுறதுக்கும் சரி, நம்மளுக்கு உடுத்துறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த சாரீ தான். ஸோ இதே காட்டன் சாரீ வந்து நம்மக்கிட்ட வேறு நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நம்மளோட ஒர்க் ஃபோனுக்கு வந்து மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ பிங்க் கலர் நான் லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறேன்.
இல்லை, நான் காமிச்சிக்கிறேன். நான் வந்து அதே அருள் சேம் சாரீ கலர்லேயும் நான் ஷர்ட் போட்டிருக்கேன், பிளாக் கலர் பேண்ட்டு. அவ்வளோதான். நம்ம கிளம்பலாமா? போயிட்டு என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிறத போய் நம்ம தெரிஞ்சுப்போம். டெனே டெனே முடி போய் வெட்டணும், நிறையா வளர்ந்துருச்சு முடி. நான் நல்லா சீவ கூட இல்லை, அப்படியே விட்டுருக்கேன்.
இந்த செயின் போட்டுக்கவா கழட்டிக்கவா?
ஒரு ஏன் வேணும்னா வேணா கழட்டிக்கோ, உன்னுடைய விருப்பம்.
கழட்டிக்கிறேன். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது போட்டிருந்தேன், அதனால இப்போ கழட்டிப்போம். இப்போ வந்து செல்வராணி போய்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம், அடுத்து வந்து கிஃப்ட்ஸ் எடுத்துடலாம். ஸோ ஜுவல் வாங்கின அந்த வீட்டுக்கே வந்து நம்ம ஸ்ரீகுமரன் தங்கமாளிகையிலேருந்து வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு நான் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னோம், இந்த மாதிரி இது வேணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து காமிச்சாங்க. காமிச்சு அதே பேமெண்ட்லாம் கொடுத்து எல்லாமே வாங்கியாச்சு நம்ம. ஸோ அடுத்து வந்து இப்போ வந்து வீட்டுக்கு தான், சாரி கடைக்கு போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். செல்வராணிக்கு போய் என்ன உளருது வாய்.
செல்வராணியில் போயிட்டு தம்பிக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ்ஸாக போடுற மாதிரி கோட்டு இந்த மாதிரி எடுக்க வேணாம். ஏன்னா அது போட மாட்டான். வேற ஃபங்க்ஷன் என்னைக்காவது ஒரு தடவை தான் போடுற மாதிரி இருக்கும்.
ஸோ அதனால கொஞ்சம் எப்பயுமே போடுற மாதிரி அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆமாம், பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். இல்லாட்டி கொஞ்சம் மாடலாக குர்தா மாடலு அந்த மாதிரி எடுப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த டைப்பில் எடுப்போம். பார்ப்போம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குது மாடல் அப்படி.
அன்னைக்கு தான் வந்திருக்கோம். பட் ஆனால் நம்ம வந்து இதை சுவரை தாண்டி போக முடியாது.
சுற்றி வரோம்
அதனால கீழே போய் பாலத்துக்கு கீழே போய் சுத்திட்டு வரணும்.
காரில் வரனால கீழே போய் சுற்றி வரும்.
பார்த்து. ஸோ தர்ஷன் ஸ்கூலுக்கு இப்படிதான் வரணும் நம்ம.
ஆமாம், அந்த திரும்பினா அவன் ஸ்கூலு.
ஆமா, இப்படி திரும்பினா தர்ஷனோட ஸ்கூல் இருந்தா சைஸ் ஓகேவாடா?
அவனுக்கு நான் கலர் நல்லா இருக்குமா?
இந்த கலர் வேண்டாம், சைஸ் ஓகே தானே?
ஓகே, ஒல்லியாக தானே இருக்கேன் அவன். உடம்பு தான் இப்போ குறைஞ்சிருச்சு நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து. இது பாரு, தர்சனுக்கு இது நல்லா இருக்கும். இந்த கை வச்சது தள்ளாத ஏன்? ப்ளூ வேற. அவன் கருப்பாக இருப்பான், அதுக்கு தந்தாப்புல எடு. இது நல்லா இருக்கே மாடலு.
நல்லா இருக்கா? இது வந்து டவுசரோட சேர்ந்து போடுறது. இந்த மாடல்ல வேற கலர் இருக்கா சிஸ்டர்?
இந்த பிங்க் இருக்கு, ஆனால் வித்தியாசமாக இருக்கு.
பிங்க் வேண்டாம், அடிக்கும் கலர். கலர் அடிக்குமே.
அவன் சூஸ் பண்ணிட்டு சொல்கிறோம். கிருஷ்ணனுக்கு வந்து ஒயிட் கலர் ஷர்ட் பார்த்துட்டு இருக்கோம்.
ஸ்டார்டிங் சைஸ் அதில்
இது ஓகேவாடா?
ஆ, இது ஓகே, இந்த சைஸ் ஓகேண்ணா.
இதே சைஸ் ஓகே.
தர்சனுக்கு ஒரு சட்டை எடுப்போம், ஸ்கூலுக்கு போகிறான்ல, அவனுக்கு யூனிஃபார்ம் வந்துடுச்சு. இருந்தாலும் எனக்கு ஏதாவது கலர் யூனிஃபார்ம் போடும்போது இல்லை, ஒயிட் கலரில் வேணும்.
இரு காட்டுறேன்.
அந்த ரேஞ்சில்
ஒயிட் கலர் எடுத்தால் நல்லாயிருக்கும். இதுவே நல்லா தான் இருக்குது.
இந்த இது நல்லா இருக்கு, ரேட்டு கம்மியாக இருக்கு.
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது. வாங்குவோம்.
அதனால இது ஒன்று
இதே எடை பண்ண, இது நல்லா தானே இருக்குது. குர்தா மாடல் ஆனால் பெருசாக இருக்கும்.
ரொம்ப பெருசாக இருக்கணும்.
ஆமாம்,
8 வயசு பையன் சைஸு. ஓகே
பாப்கார்ன் மாதிரி இருக்கும். ஓகே, அதே ஓகே தான்.
ஓகே தானே? இது ரெண்டுத்துல எது எடுக்க?
ம், இதே ஒயிட் எடு, நல்லா தானே இருக்குது.
ஒயிட் எடுத்துருவோமா? சரி, இது ஒன்று ஓகே.
இந்த இதோட வச்சுருவோம்.
அதுவும் இது ஒன்று போதும்.
ஒன்று போதுமா மேடம்? ம். வேறு பேண்ட் எதுவும் பார்க்குறீங்க?
அவங்க வந்து இப்போ வந்து ஷாப்பிங் முடிச்சாச்சு. வேலனுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. அப்புறம் தர்ஷ்குட்டிக்கு வந்து இன்னர்ஸ் வந்து எடுத்தாச்சு. என்னே தான் கட்டும், ஒன்றையா இருக்கட்டும். இன்னர்ஸ் எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து கிஃப்ட்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். கிஃப்ட்ஸ் வந்து என்ன வாங்கலாம் வேலனுக்கு தெரியல, ஏதாவது வாங்குவோம் கிஃப்ட்டு.
ஏய்
ஓகே, ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் போய் கிஃப்ட் எடுக்க போகிறோம். ஸோ தர்ஷனை கூப்பிட்டு வர்றதுக்கு மெயின் ரீசனே இங்கே வந்தால் கரெக்டாக அவனோட பொருள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது அந்த ஒரு காரணத்தினாலேயே அவனுங்க கூட்டிகிட்டு வர மாட்டோம்.
என் பையன் நேராக இப்படி வருவான், இப்படி திரும்புவான், நேராக இங்கே வருவான்.
அப்போ இதுவே அப்போ இதுவே அப்படிமா.
இதுதான் என் பையனுடைய டாய்ஸ் கடை.
டாய்ஸான இடம் கடல்.
கடல் இதெல்லாம் என்ன கடல்? நம்ம வீட்டில் இருக்கிறதா நிறையா இருக்குது, இங்கெல்லாம் கம்மியாக இருக்குது.
அது உண்மைதான்.
ஏதாவது வாங்கு, நிறையா இருக்கும். ஆனால் என்ன வாங்குறதுன்னு தெரியாது. ஏன்னா அவன் என்ன விளாடுவானே எங்களுக்கு தெரியாது.
வாங்குறதாதான் தெரிய மாட்டேங்குது.
முதல்ல
அதான் விளாடுவான்னு தெரிஞ்சா அதை வாங்கலாம்.
கார் ஐட்டத்தை பாரு, முரட்டுத்தனமாக இருக்கு எல்லாம்.
என் கார்லாம் ஓட்ட மாட்டான்,
ஜேஜிபி காரு அது இதுமா இருக்குடா.
என் கார் ஓட்ட மாட்டான். மகினா ஓட்டுவான், தர்ஷன் ஓட்டுவான்.
ம்,
அவனுக்குலாம் வயசு இருக்கு. இந்த மாதிரி மியூசிக்கல் அந்த மாதிரி தான் வாங்கணும் அவனுக்கு.
சரி, நாங்கள் எடுத்துட்டு காமிப்போம்.
இப்போதைக்கு என்ன எடுக்கிறோன்னு காட்ட மாட்டோம். அன்பாக்சிங் வீடியோ போடுறோம் நாங்கள் நம்ம சேனலில் வேலனுக்கு கன்ஃபார்ம்.
ம், நம்ம அங்கே தான் இருப்போம். நம்ம கண்டிப்பாக போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் அதில் பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
நாங்கள் சும்மா எல்லாத்தையும் தடவோம். ஸோ வேலனுக்கு வந்து கிஃப்ட் வந்து எடுத்துட்டோம். அது என்னன்னு சொல்லி காட்டலாதான் சொன்னோமே. அன்பாக்சிங் வீடியோவில் போடுவோம். எங்களால் முடிஞ்ச ஒரு குட்டி கிஃப்ட் எடுத்துருக்கோம், அவ்வளோதாங்க. பெருசாலாம் எடுக்கல. அவனுக்கு பிடிக்கும்னு நினைக்கும் வேலனுக்கு, பார்ப்போம். அந்த மாதிரி வேற யாராவது எடுப்பாங்களான்னு தெரியல.
இப்போ தர்சனுக்கு வாங்க, தர்சனுக்கு தான் வாங்கணும். இப்போ ஒன்று வாங்கிட்டு போகணும்.
தர்சன் வந்து இப்போ துப்பாக்கி துப்பாக்கின்னு கேட்டுட்டு இருக்கான்.
கீழே போடுத்தா
எப்படி?
ஏன்னா அவங்க அருள் வந்திருக்காங்க, படிக்க போகிறாங்க, காலேஜ் டீச்சர் ட்ரைனிங் படிக்க போகிறாங்க.
இதான்
பார்த்து பார்த்து எழுது, பார்த்து பார்த்து எடுங்க.
எடுத்துட்டியா?
இதான் இந்த இது பேர் என்ன சொல்லுவான்னு தெரியல. இந்த இதுதான். இப்போ வந்து நம்ம எல்லா ஷாப்பிங்குமே முடிச்சாச்சு.
ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
முடிச்சுட்டு
கிஃப்ட் எதுவும் காமிக்காத, தெரிஞ்சிரும் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு.
கிஃப்ட் எதுவுமே காட்டல.
நம்ம வீடு பக்கத்துலேயே தான் இருக்கு.
எங்களால
ஸோ அதனால டக்குன்னு வாங்கணும். ஆனால் பேக் பண்றது தான் டைம் ஆயிடுச்சு.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
கிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒட்டி ஒட்டி கொடுக்கறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. ஸோ அவன் என்ன விளையாடுவான்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சதை ஒன்று வாங்கியிருக்கோம்.
எங்களால முடிஞ்சது. ரொம்ப பெருசும் இல்லாம சிறுசும் இல்லாம எங்களால எப்போ அந்த ரோடு வரும்.
ஆமாம், இப்போதைக்கு முடிஞ்சதுக்கு தக்கத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஆமா,
வளரட்டும், நம்மளும் வளர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பெருசா ஒரு மாமனா ஒரு பெருசா கண்டிப்பா பண்ணுவேன்.
நல்லா பண்ணலாம்.
அது என்னன்னு தெரியல, எனக்கும் இல்லை, எங்க ரெண்டு பேருக்குமே, அண்ணனுக்கும் சரி எனக்கும் சரி, இந்த 2025ல இருந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் போய்கிட்டு இருக்கு. பட் அவங்க வீடியோல சொல்ல மாட்டாங்க, பட் நான் வீட்டில் சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஷேர் பண்றேன்னு ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு தான் சொல்றேன். அது ஏன்னு தெரில. எங்க பாட்டி ரெண்டு பாட்டி இறந்ததுல இருந்துமே கொஞ்சம் டல்லாவே போயிட்டு இருக்கு லைஃபே. பார்ப்போம், மாறுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு ஒரு 20 நாள் தான் இருக்கு, கண்டிப்பா மாறும்.
சரி, இப்போ தர்சன் எப்படி சமாளிக்கிறது இந்த கிஃப்டை?
அது தெரியாம கொண்டு போவாமா. ஐயோ, பல சண்டைகளை கூட சமாளிச்சிடலாம், ஆனா பெத்த பிள்ளைங்களை சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருக்குவா.
அவனுக்கு 2 கிஃப்ட் வாங்கியிருக்கோம், காட்டுறோம்.
வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வாங்கிட்டு வராமலாம் வந்தோம்னா அவ்வளவுதான்.
என் புள்ள வந்ததும் கையை தான் பார்ப்பான்.
கையதான் பார்ப்பேன்.
காட்டுறேன் பாருங்க. என்ன பண்ற அம்மா? வீடியோ எடுக்கியா? அழுதியா? இங்க வா, இங்க வான்னு அம்மாவை
என்னடா பண்ணிருக்கீங்க?
போ, வீடியோ எடுக்கான். சரி, உனக்கு சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் தெரியுமா? இரு, அப்பா வரட்டும். வச்சு கண்ணை மூணு தான். டேபை கீழே வை. டேபை அம்மாட்ட கொடுத்துரு. உனக்கு 1 சர்ப்ரைஸ் வேணுமா, 2 சர்ப்ரைஸ் வேணுமா? கண்ணை உனக்கு வந்து 3 4 சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். கண் அப்பா பாரு. ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ்
முடியெல்லாம் வெட்டியாச்சு.
போடு,
காதல் திருப்பி காட்டு.
போட்டு காட்டு, போட்டு காட்டு. அப்பா பாரு.
என்னடாக்கா வச்சுக்க.
அடுத்து கண்ணை மூடு. இங்கே வா, அப்பா பார்த்து நில்லு, இப்படி நில்லு. வாவ். சரி, அடுத்து இன்னொரு சர்ப்ரைஸ். இப்படி திரும்பு, கண்ணை மூடு. தர்ஷன் வந்து ஸ்கூலுக்கு போறதுனால ஒரு விஷயம் வாங்கியிருக்கோம். என்னது? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஸ்கூல் போகும்போது கட்டிட்டு போங்க. ஏய் வா, இன்னொன்னு வாங்கியிருக்கோம்.
உனக்கு ஓ மண்டை. இன்னொன்னு என்ன? உனக்கு ட்ரெஸ்ஸு, உனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்க அம்மா.
இதானே? ஆமா.
இங்க வாடா, டேய் இங்க வா.
டேய் வா இங்க.
அது உனக்கு இல்ல, அது
அது மாப்பிள்ளைக்கு வா.
உனக்கு இல்ல, அது வேலன் மாப்பிள்ளைக்கு.
இங்க பாருந்த.
நல்லா இருக்கா? லவ் you இல்லை அம்மாக்கு முத்தம் அப்பாக்கு அப்பா தான் வாங்குச்சு. Okay madam.
நல்லபடியாக வந்து கிஃப்ட்டு எல்லாமே வாங்கியாச்சு.
தர்ஷனுமே ஹாப்பி. அவன் வந்து பேசிட்டு இருக்கான் அனிமல்ட்டு, அவ்வளோதான்.
நல்லபடியாக எல்லாமே வாங்கிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. ஜொல்ல தம்பிக்கு என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் காமிச்சிருப்போம்.
வீடியோல ஆட் பண்ணியிருப்பேன் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கிளிப்பு மோதிரம்.
காப்பு ஒன்று, ஆமாம் காப்பு ஒன்று வாங்கியிருக்கோம். ஒரு மோதிரம் ஒன்று போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியாச்சு. விளாண்டுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பர்த்டேக்கு வந்து 4ஆம் தேதி பர்த்டே, தம்பிக்கு 4ஆம் தேதி ஸ்கூலு. அன்றைக்கி என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியல. ஸோ நம்ம பண்ணுறதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எஸ்,
கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக அன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத அன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா?
ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக வீடியோ போடணும், கண்டிப்பாக பாருங்கள். அன்பாக்ஸ் வீடியோ நாங்கள் அங்கே தான் ஊரில் தான் இருப்போம் 2 நாள். மறுநாள் கண்டிப்பாக வீடியோ அன்பாக்ஸ் வீடியோ காலையில் கூட போட முடிஞ்ச அளவுக்கு.
ஏன்னா 6ஆம் தேதி நம்ம வீட்டில் வந்து சென்ட்ரிங் போடுறோம்,
சென்ட்ரிங் போகிறனால சென்ட்ரிங்லாம் பெருசாலாம் பண்ணல, சும்மா நம்ம மட்டும்.
நம்ம மட்டும்தான்.
அது பெருசாக ஒன்றுமே இல்லை. அவங்க சென்ட்ரிங் போகிறவங்களுக்கு மட்டும் தான் சாப்பாடு போடுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மட்டும் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஏன்னா அது தொடர்ந்து கொஞ்ச நாள்லேயே வந்து நில வைக்கிற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ உடனே வைக்கிற மாதிரி இருக்கனால சரி அந்த இதுக்குமே நம்ம எல்லாரையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன்.
ஆமாம்,
சென்ட்ரிங் போகிறது வந்து யாரையுமே கூப்பிடல, யாருக்குமே சொல்லலை, யார்ட்டுமே சொல்லலை.
என் பெரியப்பாவுமே கேட்டாங்க யார்ட்டையும் சொல்லலையான்னு.
ஆமாம், யாருமே.
இல்லை நிலம் வைக்கும் போது சொல்லிக்கலான்னு விட்டுட்டோம் மாமா அப்படின்னாச்சு.
ஆமாம், நில ஏன்னா வைகாசிலே வைக்க சொல்கிறாரு நிலை. அங்கிருந்து ஒரு 10 நாள் கூட இல்லை. அதனால் நில வைக்கும் போது எல்லார்ட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ அதனால் யாரும் எதுவும் நினச்சிக்க வேணாம். கண்டிப்பாக வீடியோ சொல்லுவோம் எப்படி அது இது என்னென்ன எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். கண்டிப்பாக வீட்டோட அப்டேட் வந்து சென்ட்ரிங் போடும் போது வேணால் கொஞ்சம் எடுத்து காட்டுறோம், சரிங்களா?
காட்டுறோம்.
அப்போ ஃபுல்லாகவே வீடு தெரியும் கண்டிப்பாக. நாங்களும் இன்னும் பார்க்கல, மேலே எழுப்பியிருக்காங்க, இன்னும் பார்க்கல. செல்ஃபுக்கு மேலே நாங்கள் இன்னும் பார்க்கல. போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு வீடு அப்படின்ட்டு, சரிங்களா? நல்லா தான் இருக்கும், போதும். கட்டுறதுக்கு தான் பெரும்பாடாக இருக்குது. கட்டி பொறுமையாக கட்டுவோம்.
ஆமாம், கட்டுவோம்.
ஒரு வருஷம் இழுத்து போட்டு கட்டுவோம்னு வச்சுருக்கோம், ஐடியா பண்ணியிருக்கோம். நல்லபடியாக முடியட்டும் எல்லாமே. ஸோ ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கபிள்ஸ் lecture.
Couples lecture.
பாய்.
Bye.